கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான இந்த காலை வேளையிலும் கூட ஆஸ்கார்ட் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் கூட ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ளப் போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். மத்தேயு நற்செய்தி நூல் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் வாசிக்கிறேன். அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, நான் இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுமை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றார். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உலகத்திலே இயேசு கிறிஸ்துவை தேடுகிற அநேகருக்கு இருக்கிற ஒரு கேள்வி என்னன்னா, கர்த்தரை நான் தேடி வருகிறேன், எனக்கு என்ன கிடைக்கும்? என் வாழ்க்கையில ஆண்டவருக்காக நான் இதெல்லாம் இழந்திருக்கிறேனே, என் நேரத்தை, என் படிப்பை, என் குடும்பத்தை, எனது ஆசீர்வாதங்கள்லாம் நான் இழந்து வந்திருக்கிறேனே, கர்த்தர் எனக்கு என்ன செய்வார் அப்படி கேட்கிற அநேக கூட்டத்தார் இருக்கிறார்கள். ஆமாம், கர்த்தருக்காக நீங்க விட்டீங்களா? எதையெல்லாம் நீங்க இழந்திருக்கிறீங்க, கர்த்தர் அதெல்லாம் உங்களுக்கு திரும்ப தருவார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஆண்டவருக்காக நீங்கள் விடுகிறது எதற்காக? ஒரு லாபத்தை பெற்றுக்கொள்வதற்காகவா? கர்த்தர் எனக்கு நான் இதை கொடுத்தா அதை தருவாருங்கிற ஒரு லாப கணக்குக்காக நீங்க ஆண்டவரை தேடுறீங்களா? அது வாழ்க்கை அல்ல. பேதுரு கேட்கிறார், ஆண்டவரே, நான் என்னுடைய படவை, என்னுடைய வலைகளை, பிடித்த மீன்களை விட்டு வந்திருக்கிறேனே. யா பேதுரு மட்டுமா, யாக்கோபும் யோவானும் தன்னுடைய தாய் தகப்பனை கூட விட்டு வந்துட்டாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்துட்டாங்க. இப்ப இயேசு கிறிஸ்து கேட்கிறாங்க, ஆண்டவரே எனக்கு என்னப்பா கிடைக்கும்? நான் உங்களை விட்டு எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்துட்டேனே, உங்களை மட்டுமே நான் நம்பி இருக்கிறேனே, எனக்கு என்ன கிடைக்கும் என்று கதறுகிற ஒரு வார்த்தை அது. அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு பிரதியுத்தரமாய் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? அதே அதிகாரத்திலே இருபத்தி ஒன்பதாம் வசனம் இப்படி இருக்கிறது, என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் அடைந்து கொள்வான். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்காக நீங்க எதையெல்லாம் இழக்கிறீங்களோ அதை கர்த்தர் நூறத்தனையா உங்களுக்கு தருவார். ஆம் சொல்லலாமா? ஆமா, கர்த்தருக்காக நீங்க இழக்க பழகுங்க. கர்த்தருக்காக நீங்க இழக்க பழகுங்க. பலர் பாருங்க, ஆண்டவருக்காக சொற்பமான காரியத்தை இழப்பாங்க, ஆனா அதிகமான காரியத்தை இழக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்க மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, ஆண்டவருக்காக நீங்க எதையும் இழக்க துணியணும்.
எதையும் நான் கர்த்தருக்காக இழப்பேன். பாருங்க, யோபு எதையெல்லாம் இழந்திருக்கிறார், எல்லாவற்றையும் இழந்து போனார். ஆனாலும் கர்த்தருடைய சமூகத்திலே உத்தமனாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். கர்த்தர் எல்லாவற்றையும் திரும்பி கொடுத்தாரா இல்லையா? இரட்டத்தனையாய் கொடுத்து விட்டார். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்காக நீங்கள் எதை இழக்கிறீர்களோ அதை திரும்ப கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஒருவேளை பொருட்களை இழந்தீர்களா? உறவுகளை இழந்தீர்களா? நன்மைகளை இழந்தீர்களா? கர்த்தர் திரும்ப தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். வசனம் சொல்லுது, உலக இந்த பூமியில வாழுகிற நாளெல்லாம் கர்த்தர் நூறத்தனையா உங்களுக்கு பெருக்கி தருவார். அது மட்டுமல்ல, பரலோகத்திலே உங்களுக்கு நித்திய ஜீவனையும் தரப்போகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, ஆண்டவரிடம் நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களுக்கு செய்து கொண்டுதான் இருப்பார். ஆனால் நீங்க நீங்க இழக்க உங்களை ஆயத்தமாயிருங்கள். தன் ஜீவனை யார் பாதுகாத்துக் கொள்ள விரும்புகிறார்களோ அவரை அல்ல, தன் ஜீவனை விடுவதற்கும் ஆயத்தமாய் இருக்கிறார் அல்லவா, அவர்களுக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறார். கர்த்தருக்காக நீங்க எதையும் இழக்க ஆயத்தமாகுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பெருக செய்வார், உயர்த்துவார். பரலோகத்திலே நித்திய ஜீவனை உங்களுக்கு தந்து உங்களை கனப்படுத்துவார். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த ஜெ- பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில கர்த்தருக்காக எதையும் இழப்பதற்கு ஆயத்தமாக ஒரு கூட்டத்தை கர்த்தர் எழுப்பி அருளுங்க. ஓ ஹல்லேலூயா. அப்பா, கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிச்சு பெருக பண்ணும்படியாய் ஒருமனப்பட்டு ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதியுள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.